வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம், அதுவும் குறிப்பாக நடிகர் விஜயை சுற்றி நடக்கக்கூடிய அந்த அரசியல் வந்து தற்போது சூடுபிடிக்க துவங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாட்டை நடத்துவதற்கு இடங்களை வந்து தேடுவதற்கு ஆரம்பித்தார். 2 நாட்களுக்கு முன்பாக அவர் வந்து சேலம் தலைவாசல் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு 150 ஏக்கர் அளவிலான ஒரு இடத்தை வந்து பார்வையிட்டிருக்காரு. ஆனால் அந்த இடத்தை உரிமையாளர்களை அவர்கள் நெருங்கி பேசும்போது அவர் வந்து கொடுக்க மறுத்துவிட்டதாகவும், இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு ஸ்கூல் கட்ட போகிறோம், அதுக்குண்டான பூர்வாங்க பணிகளை நாங்கள் துவக்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒதுங்கி விட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை எப்படியாவது தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தியே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் நடிகர் விஜய்க்கு வந்திருக்கு. ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி போட்டியிடணும்னா இப்போவுமே அவர் வந்து களப்பணிகளை துவங்கணும், கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை அவர்களை வந்து அறிமுகப்படுத்தணும் மக்களுக்கு. அப்பதான் வந்து அவர் தன்னுடைய கட்சியை வந்து மக்களுக்கு எடுத்து செல்ல முடியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில கட்சியுடைய மாநாடு சேலத்தில் நடக்குமா, திருச்சிராப்பள்ளியில் நடக்குமா, இல்லை மதுரையில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடைய ரசிகர்களும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துருக்காங்க. அவருடைய ஆவல் மற்றும் எதிர்பார்ப்புக்கு தீனி போடக்கூடிய வகையில் சில தகவல்கள் நம்ம கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் அவருடைய அரசியல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாமரை இலை மேலே தண்ணீர் போல, அதாவது பட்டும் படாமலும் ஒட்டும் உறவாமலும் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு அரசியலைத்தான் அவர் வந்து கையாண்டு வருகிறார். ஒரு ஆணித்தரமான அரசியல் பதிவுகளையோ இல்லை அரசுக்கு எதிரான ஒரு ஆணித்தரமான கருத்துக்களையோ இல்லை ஒரு அதிரடியான கருத்துக்களையோ இதுவரைக்குமே அவர் வந்து தெரிவித்ததில்லை. தற்போது தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவமாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையாக இருக்கட்டும், அதில் தான் தற்போது அவர்கள் வந்து கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். ஆனாலும் இந்த கருத்துக்கள் இன்னமும் நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலுமே தொண்டர்கள் மத்தியிலுமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நடிகர் விஜய் தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கார். ஏன்னா 2026 அவங்க சட்டமன்ற தேர்தலை பங்கேற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இப்பொழுதே களப்பணியாற்றி சென்று 234 தொகுதிகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து கொடியை ஏற்றி அங்கே மீட்டிங்கை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய வட்ட ஒன்றிய செயலாளர்களை நியமித்து பல்வேறு அணிகளை நியமித்து அவர் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதற்குண்டான பணிகளை அவர் இப்போதே ஆரம்பித்தால்தான் அவர் வந்து செல்ல முடியும். இல்லைன்னா நாட்கள் ரொம்ப சிறிது காலம்தான் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுக 2026 தேர்தலுக்கான அதுக்குண்டான அமைப்புகளை வந்து நிறுவிட்டாங்க. அதுக்குண்டான பொறுப்பாளர்களெல்லாம் வந்து போட்டாச்சு. அந்த பொறுப்பாளர்களுக்கெல்லாம் உதயநிதி வந்து தன்னுடைய குறிஞ்சி இல்லத்தில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து, பிரியாணி விருந்து கொடுத்து அவர்களை கௌரவித்து அவர்களை திருப்தியாக அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இப்படி திமுக ஆளும் திமுகவை இப்படி அடுத்து 2020 தேர்தலுக்கு மிக மும்முரமாக களத்தில் இருக்கும்போது நடிகர் விஜய், ஆனால் கட்சியுடைய கொடி என்ன, கட்சியுடைய சின்னம் என்ன, கட்சிக்கு வந்து என்ன கொள்கை பாடல் என்ன, கட்சியுடைய கொள்கை என்ன, கருத்துக்கள் என்ன, யார் யார் அடுத்த தலைவர், எதுவுமே இல்லை.
கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை தான் தமிழக வெற்றி கழகம் தற்போது இருக்குது. இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் புஸ்ஸி ஆனந்த் 2 நாட்களுக்கு முன்பு சேலம் தலைவாசல் பகுதியில் மாநாட்டுக்காக ஒரு மிகப்பெரிய இடத்தை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த படத்தை பார்த்து அந்த இடத்துடைய உரிமையாளர்கிட்ட அவங்க நெருங்கி பேசும்போது அந்த உரிமையாளருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இடத்த நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் வந்திருக்கு. ஸோ அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் கடைசியில் அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இதில் ஸ்கூலை கட்ட போகிறோம், அதற்குண்டான வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த வேலைகளை நாங்கள் பூர்வாங்க பணிகளை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துடைய உரிமையாளர் கடைசியில் பேக் அடிச்சிட்டார், ஜகா வாங்கிட்டார். ஸோ இது வந்து அவர்கள் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வந்து அவர்கள் சந்திச்சிருக்காங்க. சரி, சேலத்தில் இல்லாட்டினாலும் அடுத்து பல்வேறு இடங்களை வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். ஏன்னா இந்த மாநாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பாக நடத்தியே ஆக வேண்டிய கூடிய மாநாடு. மேலும் இந்த மாநாட்டில் நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் ஆளுமையை நிரூபித்து காட்ட வேண்டும். அப்போ தான் வந்து மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய குறைந்தது 10 லட்சம் பேர் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 10 லட்சம் பேருக்கு குறையாமல் எனக்கு தெரிஞ்சு அந்த மாநாட்டில் பங்கேற்பாங்க. ஸோ 10 லட்சம் பேர் வந்து அந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கணும், அவங்க வாகனத்தை நிறுத்தணும், அவங்களுக்கு பாதுகாப்பு வசதி செய்யணும், குடிநீர் வசதி, கழிவறை வசதிகள், அவர்கள் பாதுகாப்பாக வந்து செல்லணும், அவர்களுக்கு உணவு அருந்ததுக்கு பாதுகாப்பான இடங்கள். ஸோ இந்த மாதிரி கொடுக்கணும் போது ஒரு சாதாரண இடத்துல செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்சு 150 ஏக்கரே வந்து ஒரு சிறிய இடம்தான், அதற்கு மேலே தான் வந்து அவர்கள் பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் 150 ஏக்கரில் வந்து பார்க்குறாங்க. மேலும் அந்த மேடை பந்தல் எப்படி இருக்குன்னா அதுக்குண்டான ஆர்ட் டைரக்டர்லாம் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆர்ட் டைரக்டர் சாபு சிரில்கிட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. எப்படி வந்து இந்த மாநாட்டு பந்தல் இருக்கணும், மாநாட்டு மேடை எப்படி இருக்கணும், எதன் அடிப்படையில் இந்த மாநாட்டு மேடை அமையணும், யார் யாரெல்லாம் பேசணும் அப்படிங்கிறது வரைக்கும் விஜய் வந்து முடிவு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஆனாலும் ஆளும் தரப்பு வந்து விஜயோடைய அரசியலை வந்து விரும்பலை அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா விஜயுடைய அரசியல் வந்து உதயநிதிக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமையும், உதயநிதியுடைய அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமையும். ஸோ அதனால் விஜயோடைய அரசியலை வந்து அவர்கள் விரும்பலை. ஸோ அவருடைய அரசியலை தடுப்பதற்குண்டான வேலைகளை வந்து செய்து வருவதாக செய்திகள் வருது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. பட் பொதுவாக என்னதான் இருந்தாலும் விஜய்க்கு என்ற ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அவர் சொன்னால் ஓட்டு போடுறதுக்கெலாம் ஆள் ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றும் ஒரு சோட போன மனுஷன் கிடையாது. மேலும் விஜய் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தில் நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஒரு படத்துக்கு மனிதன் 250 கோடி வாங்குறாரு, சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு படத்துக்கு 250 கோடி அவர் கால் ஷீட்டு கிடைக்குமான்னு அவன் வரிசையில் நிற்கான். தொடர்ந்து வரிசையாக கொடுத்தாலுமே கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 படத்தை அவரால் முடிக்க முடியலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு படம் 2 படம் தான் நடிக்கிறாரு. ஸோ ஒரு 10 படம் நடித்தா கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபா, சாதாரண விஷயம் இல்லை. பெரிய பெரிய கார் கம்பெனிகளே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிவிட்டு விற்றுட்டு அந்த பணம் எப்படா வரும்னு உட்காந்துருக்காங்க. பட் ஆனால் மனுஷனுக்கு எந்த முதலுமே போடாமல் அவரை வச்சு 2500 கோடி 10 படம் நடித்தா குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்பேற்பட்ட மனுஷன் தன்னுடைய வருமானத்தை விட்டு விட்டு அரசியலில் வர்றார் என்றால் ஒரு பிளானிங் இல்லாமல் வருவாரா? கண்டிப்பாக சரியான ஸ்கெட்ச் போட்டு தான் விஜய் வந்து வர்றாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மேலும் அவர் தன்னுடைய பிரைம் டார்கெட்டாக அவர் பார்ப்பது திமுகவை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் குறிப்பாக உதயநிதிக்கு எதிராகத்தான் அவர் வந்து அரசியல் செய்ய போகிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேலும் உதயநிதி இதெல்லாம் சமாளிப்பாரா, அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து கட்சியுடைய சீனியர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் அங்கே தான் வந்து உதயநிதிக்கு இருக்குது. ஏன்னா இந்த திமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா TR Balu, KN Nehru, I Periyasamy மற்றும் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. இந்த தலைவர்கள்லாம் உதயநிதிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிக்கல். ஏன்னா இந்த ஐ பெரியசாமி, டிஆர் பாலுலாம் இவங்கெல்லாம் கலைஞர் காலத்திலேருந்தே வந்து பாரம்பரியம். கலைஞருக்கே அறிவுரை சொன்னவங்க, தலைவரே இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி தலைவருக்கே அறிவுரை கொடுத்தவர்கள் தான் இந்த TR Balu, I Periyasamy, KN Nehru, KKSSR போன்ற பெரிய தலைவர்கள். இவர்கள்லாம் வந்து உதயநிதிக்கு கீழே நாளைக்கு வேலை பார்ப்பாங்களா, அவர் சொல்கிறத கேட்டு செய்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா KN நேருவுக்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையிலே தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமூக வலைதளங்கள்லாம் விவாதம் போயிட்டுருக்கு. இரண்டு பேரும் பேசி ஆடியோக்கள்லாம் லீக் ஆனதாக செய்திகள் வருது. பட் அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. பட் அரசியலில் எதுவும் நடக்கலாம், அதுதான் பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸ்னாலே ஒருத்தர் தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி செய்வது தான் பாலிடிக்ஸ். ஸோ அப்பேற்பட்ட நிலையில தான் இப்போ எல்லா அரசியல் கட்சிகளுமே இருக்காங்க. மேலும் விஜய் மிக கிளியராக டார்கெட் பண்ண போது உதயநிதியைத்தான். உதயநிதி விஜயோடைய அட்டாக்கை தாங்குவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். அதில் அவருக்கு வந்து கண்டிப்பாக அவர் அதுக்கு உண்டான வேலைகளை செய்தால் தான், பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணால் தான் அவரை வந்து விஜயால் எதிர்க்க முடியும். ஏன்னா உதயநிதிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய பலம் என்ன, திமுக அப்படிங்கிற ஒரு எஸ்டாப்ளிஷ்டு கட்சி. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இனிமே தான் வந்து கட்சியை வந்து எடுத்துகிட்டு போகணும். ஆனால் விஜய் அப்படிங்கிற அந்த முகம் வந்து பட்டி தொட்டியெல்லாம் தெரியும், கிழவன்லேருந்து குமரி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அவர் கட்சியை சிம்பலை மட்டும் சொன்னால் போதும், மக்கள் குத்திடுவாங்க ஓட்டை. ஸோ இப்படித்தான் வந்து சூழ்நிலை இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாநாடு இதுவரைக்கும் தமிழக அரசியலில் பார்க்காத ஒரு மாநாடாக இருக்கும். அதை மட்டும் நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன். இதுவரைக்கும் தமிழக அரசியலில் பார்க்காத ஒரு மாநாடாக இருக்கும். பணம் தண்ணீராக செலவழிக்கப்பட போகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் தன்னுடைய பொலிட்டிக்கலில் எப்படி ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் சீன் படத்தில் என்ன பிரம்மாண்டமாக என்ன மியூசிக் போட்டு அதகலமாக வருது, அதே போலத்தான் விஜயோட அந்த என்ட்ரி அப்படிங்கிறது தமிழக அரசியலில் மிக பிரம்மாண்டமாக இருக்க போகிறது. அதற்குண்டான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் தொடங்கிவிட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் அந்த மாநாட்டில் என்ன பேச போகிறார், மாநாட்டில் என்ன பேசணும் அப்படிங்கிறது வரைக்கும் அவர் வந்து கருத்துக்களை தயார் செய்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாநாடு செப்டம்பர் மாத கடைசியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்றால் நவம்பர்.
ஸோ இந்த 2 மாதங்களில் கண்டிப்பாக ஒரு மாதம் விஜயோடைய மாநாடு வரப்போகிறது. இந்த மாநாடு ஆளும் திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமையும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுகவில் கூட்டணி கட்சிகளில் பிசுறு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, காமராஜர் ஆட்சி அமைப்போங்கிறாரு யார், செல்வ பெருந்தகை. இன்னொரு பக்கம் கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்கிறாரு, எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்குது, நம்மளுக்கும் பலம் இருக்குது, ஸோ அதனால் நம்மளும் ஆட்சியில் பங்கு கேட்போம் 2026ன்னு அவர் ஒரு முழக்கத்தை கூவிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா 2026 திமுகவுடைய இந்த கூட்டணி தொடருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் பொது தொகுதியை நிறையா இந்த 2020 தேர்தலில் கண்டிப்பாக கேட்பாங்க. அதையெல்லாம் திமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் தான். ஸோ இந்த கூட்டணி தொடர்வதில் 50-50 தான் சான்ஸ் இருக்குது. விஜயோடைய அரசியல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பெறுங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.